Astro Rajaram திருச்சி 2024 ஆடி மாத விருச்சிக ராசி பலன்களை தான் ஆய்வு செய்ய இருக்கிறோம். இம்மாத துவக்கத்திலேயே வந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு அதிபதி அவரை ஆறுக்கு அதிபதி 7ஆம் இடத்தில் போய் உட்கார்ந்து குருவுடன் சேர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பது மிகச் சிறப்பு. 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 7ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை வந்து பார்ப்பது சுபரோடு சேர்ந்து பார்க்கிறார். ஏன்னா திருமணமாக இருக்கு, திருமணம் கூடி வரும். திருமணமாக ரொம்ப அதிக நாள் இருக்கும். இந்த மாதம் கண்டிப்பா திருமணம் வந்து உறுதியாயிருங்க. ஏன்னா வந்து உங்கள் ராசிக்கு வந்து ராசி அதிபதி 6க்கு 7ஆம் இடத்தில் போய் 2 5 கூடிய குருவுடன் வந்து ராசிநாதன் மிக வலுவாக இருக்கிறார். 10ஆம் இடத்தை பார்ப்பது மிகவும் வந்து சிறப்பு. உங்கள் ராசியை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். எனவே தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்க சுபரோடு சேர்ந்து பார்ப்பதால் சுபர் வீட்டிலிருந்து சுபரோடும் பார்க்கக்கூடிய ராசிநாதன் வலுத்து உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, அது மூலம் வளர்ச்சியை கொடுப்பார். மனைவி மூலம் அதிர்ஷ்டம், மனைவி பேர சொத்து கேஸு இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு சாதகமாக வந்து தீர்ப்பாகக்கூடிய அமைப்பு. 4ஆம் இடத்தில் வந்து சனி இருக்கிறார். சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை கூடிய 3 4 கூடியான பெரிய அளவு கொடுக்க மாட்டார். தாய்க்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, உங்களுக்கு சின்ன சின்ன. ஏன்னா சுகஸ்தானாதிபதி சுகஸ்தானம் இயற்கை பாவக்கிரகம் தான். சுகஸ்தானம் சுகஸ்தானம் இருக்கும் சின்ன சின்ன பெருசாக. ஆனால் ஆதிபத்திய விசேஷம் இல்லாமல் சொல்ல முடியாது. 3 4 பெரிய அளவுக்கு எடுக்க மாட்டார். வண்டி வாகனத்தில் சற்று கவனம் தேவை. தனி புதனுடைய பார்வை வந்து ராசிநாதன் சிம்மத்திற்கு ஆடி மாதம் 3ஆம் தேதி வந்து சிம்மத்திற்கு செல்லக்கூடிய புதன் வந்து அவருடைய பார்வை வந்து உங்களுடைய 3 4 கூடிய பதிவது வீடு, நிலம், வண்டி வாங்கக்கூடிய கனவுகள் ஆடி மாதம் 3ஆம் தேதிக்கு பிறகு நிறைவேறும். தாய் தாய் வழி இருந்த ஹெல்த் ரீதியான பிரச்சனை உங்களுக்கும் சுகஸ்தானத்தை வந்து பார்ப்பது கண்டிப்பாக வீடு, நிலம், வண்டி வாங்கக்கூடிய கனவுகள் இவை அனைத்தும் நிறைவேறும். ஆடி மாதம் 15ஆம் தேதி வந்து இன்னொரு கிரகம் சுக்கிரன் வந்து பயிற்சி ஆகிறார். அந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது அவரும் 10ஆம் இடத்திற்கு வருகிறார். அவரும் 10ஆம் இடத்திற்கு வருவது மிகவும் சிறப்பு. ஜீவனஸ்தானம் சிம்மம் வலுப்பெறுகிறது. சிம்மம் வலுப்பெறுவது மிக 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 சிறப்பு. எனவே அரசு பணி கிடைக்காதவங்களுக்கு ஆடி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ஜாதகத்தில் இருக்கணும். சிம்மமும் வலுவாக இருக்கணும். சிம்மாதிபதி சூரியன் வலுத்து நல்ல தசா புத்திகள் இருக்கும். இது வந்து ஒரு பொதுவான ஒரு பலன் தான். விதி மதி கதி மூன்று ஒத்துழைக்கும் போதுதான் ஒரு அரசு பணி கிடைக்கும். எல்லாத்துக்கும் கிடைக்காது. அதுக்கு நம்ம முயற்சியும் பண்ணணும். முயற்சி பண்ணாம மட்டும் இருந்தால் மட்டும் கிடைச்சிடாது. சிம்மாதிபதி வலுத்து, லக்னாதிபதி வலுத்து, ஆறாம் பாவம் வலுவா சுபகிரகம் பார்த்து நல்ல யோக திசாபுத்தி நடப்பதற்கு நான் சொல்லக்கூடிய பலன் தான். கெடுபலன் வந்து என்னை பொறுத்தவரை வந்து பார்க்கும் பொழுது 4ல சனி இருப்பது சின்ன சின்ன கெடுபலன்கள் இருக்கத்தான் செய்யும். 5இல் இருக்கக்கூடிய ராகு சுபரை போல் செயல்படுவார் என்ப விதிப்படி அப்படியே குருவை போல் செயல்படி பெரிய அளவு வந்து சின்ன சின்ன பூர்வீக சொத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் பெரிய அளவு அவர் வந்து சுபர் வீட்டில் குருவை போல் செயல்பட தனம், பொருளாதாரம் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். சொந்த தொழில் மூலம் வளர்ச்சியானது இருக்கும். நல்ல ஒரு ஞானத்தை கொடுக்கும். ஐந்தாம் பாகத்தை பெருமைப்படுத்தி விவாரப்படுத்தி தான் எண்ணங்களை வந்து உயர்த்தி நல்ல சிந்தனைகளை உயர்த்தி ஞானத்தையும் கொடுப்பார். 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது நோய் நொடி கடன் எதிர்ப்பு வம்பு வழக்கிலிருந்து விடுதலை கொடுப்பார். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு லாபஸ்தானத்தை பார்க்கிறார், உங்கள் ராசியை பார்க்கிறார். 3ஆம் இடத்தை புகழ் வெற்றி கீர்த்தியானது வந்து கிடைக்கப் போகிறது. எனவே வந்து உங்களுக்கு வந்து மிக மிக ஒரு சிறப்பான ஒரு பயிற்சி என்றே வந்து சொல்ல வேண்டும். இம்மாத விருச்சிக ராசினியருக்கு ஒரு 10% கெடுபலனும் 90% நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். நீங்கள் மாதந்தோறும் வந்து முருகப்பெருமான வழிபாடும் ஒருவரை திருச்செந்தூர் சென்று வருவது மிகவும் சிறப்பு. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக கொடுக்கும். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் வீடியோ வரும். ஒன்று ரிசல்ட் வெளியே வந்துருச்சுன்னு வந்து ரிசல்ட் இன்னும் வெளியே வராமல் இருக்குது. 2026 தான் தெரியும். ஒரே பகுதியிலே இரண்டு தலைவர்களை கணிச்சுன்னா தனிப்பட்ட முறை 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணாலும் என்னுடைய வீடியோ 2026 தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தல் முதல்வர் யாருன்னு வந்து இப்போ தமிழை டைப் பண்ணி சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் வீடியோ வரும். அதே மாதிரி நீங்கள் நினைப்பது போல் அனைத்தும் மாதம் வந்து சிறப்பாக என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவை சந்திப்போம். உங்களிடம் பெரிய உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.